நாளை பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் கோயம்பேட்டில் உள்ள சிறப்பு சந்தையில் மஞ்சள் கொத்து, கரும்பு, காய்கறிகளை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் பாவேந்தனிடம் கேட்டு பெறலாம். பாவேந்தன், நாளை பொங்கல் திருநாள் கொண்டாடப்படும் நிலையில் என்னென்ன பொருட்களை வாங்க மக்கள் அங்க குவிஞ்சிருக்காங்க? கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு மக்களின் வாங்கும் சக்தி அதிகரிச்சிருக்கா?
வணக்கம். சன் செய்தி நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வழக்கமாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு சந்தைகள் அமைப்பது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகை கடந்த 11ஆம் தேதி தொடங்கியது. அதன் தொடர்ச்சியாக சென்னை சிறப்பு சந்தை என்பது வெகு விமர்சையாக பொதுமக்களின் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த சிறப்பு சந்தையை பொறுத்த வரைக்கும் கரும்பு, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து ஆகியவை விற்பனை செய்யப்படுகிறது. முதல் நாளில் 60 லாரிகள் மட்டுமே கரும்புகள் வந்திருந்த நிலையில் இன்று 500க்கும் மேற்பட்ட லாரிகளிலிருந்து கரும்புகள் வந்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அது மட்டுமின்றி பொங்கல் பண்டிகைக்கு தேவைப்படும் சிறப்பு காய்கறிகள் சேனைக்கிழங்கு, வெற்றிலைக்கிழங்கு, சிறுகிழங்கு, வாழை இலை, தேங்காய், சர்க்கரை, வள்ளிக்கிழங்கு, நெய், பூ, அரிசி, வாழைத்தாறு மற்றும் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் கரும்பு, அதாவது 15 கரும்புகள் கொண்ட ஒரு கட்டு என்பது 450 முதல் 500 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் மஞ்சள் மற்றும் வாழைத்தாறு 300 முதல் 600 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காலை முதலேயே ஏராளமான பொதுமக்கள் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக ஆர்வம் காட்டி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்போ வெளி மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட கரும்புகள் கரும்பு விநியோகம் செய்வதற்காக சென்னை கோயம்பேடு நிலையத்திற்கு வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே வியாபாரிகளும் சிறு குறு வியாபாரிகளும் இதனை வாங்குவதற்காக வந்திருக்காங்க. இங்கே கரும்பு வியாபாரி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட கரும்போட ரேட் என்ன, எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து கரும்பு வந்திருக்குன்னு கேட்டுப்பாங்க.
வணக்கம் சார்.
சார், இப்போ கரும்பு என்னென்ன மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் எந்த ஏரியா, உங்கள் ஏரியாவிலேருந்து கரும்பு என்ன?
மதுரை மேலூர்லேருந்து, அப்புறம் சேலம், கிருஷ்ணகிரி, அப்புறம் ஈரோடு, இந்த பக்கத்துலேருந்து எல்லாமே வந்து அதாவது 2 நாளைக்கு முன்னால் வந்து ரேட்டு 600 ரூவா 700 ரூவா விற்றது. விற்பனையானதுனால வந்து எல்லா ஊர்கள்லேருந்தும் ஈரோடு எல்லா சைட்லேருந்தும் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே வந்து மெட்ராஸில் நல்ல விலை விற்கிதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் இங்கே வந்து வரத்து ஆயிடுச்சு. நேற்று வந்து 130 வண்டிகள் வரைக்கும் நேற்று வந்தது. இன்றைக்கி 200 வண்டி, 250, 300 இப்படி வண்டிகள் வந்து வரத்து அதிகரிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த சிறப்பு சந்தையில் வந்து குறைஞ்ச 500 600 வண்டிக்கிட்ட வந்திருக்கு. மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, கரும்பு எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 500 600 வண்டிக்கிட்ட வண்டி இருக்குது. இந்த சிறப்பு சந்தை வந்து இங்கே வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு எம்எம்சி நிர்வாகம் வந்து பல முயற்சிகளை எடுத்து கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி மற்றும் வந்து போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இது பண்ணுறதுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காய்கறி மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய போகிற வண்டிகள்லாம் வந்து எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் போகிறதுக்கு அதுக்கு தனியாக இதை மார்க்கெட்டை தனியாக பிரித்து கொடுத்து அது தனியாக வந்து தங்கு தடை இல்லாமல் வந்து போய்கிட்டு இருக்கு.
நிச்சயமாக அது இப்போ கரும்பு ரேட்டு மட்டும் இல்லாமல் மஞ்சள் குத்துகளுடைய விலையும் என்பது சற்று உயர்ந்துதான் காணப்படுகிறது. இன்று நாளை பொங்கல் என்கின்ற நோக்கத்தில் இங்கே இருக்கக்கூடிய மஞ்சளுடைய விலை என்பது ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா முதல் 90 ரூபாய் வரை விற்பனையாகப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இஞ்சி கொத்து என்பது 200 ரூபாய் முதல் 300-400 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் இங்கே வரக்கூடிய வியாபாரிகளும் விலை சற்று குறைந்தும் ஏற்றம் இறக்கம் இருப்பதனால் வாங்கக்கூடிய வியாபாரிகள் இங்கே வாங்கக்கூடிய சூழலும் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய, அதாவது பொங்கலுக்கு தேவைப்படக்கூடிய மிக பிரத்யேகமான செங்கரும்பு என்பது சென்னையிலே கிடைக்கிறது என்பது மிக பார்க்கப்படுகிறது. அதனை வாங்குவதற்கான ஆர்வம் காட்டக்கூடிய மக்களும் இங்கே பார்க்கக்கூடிய சூழல் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் மட்டும் இதுவரைக்கும் இன்றைய நாள், அதாவது நேற்று 11ஆம் தேதியிலிருந்து இதுவரை 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள், கரும்பு வாகனங்கள் வந்து விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்படுகின்றன.
பாவேந்தன், களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.